Hi hello மக்களே, நம்மளுடைய பிக் பாஸ் சீசன் நைன் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் போயிருக்கிறதுனால பயங்கர கான்ட்ரவர்சி கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ போன முத நாளே பிரச்சனையை ஆரம்பிச்சுட்டாரு. Night unseen BB Bigg Boss வீட்டுக்குள்ள அன்சீன்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நான் முழுசா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப சிரிப்பாவும் கேவலமான ஒரு வேலையை செஞ்சிருக்காரு இந்த வாட்டர்மெலன் ஸ்டார். என்ன அப்படிங்கறத முழு கதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த சீசன் நைன்ல எந்த சீசன்லயும் இல்லாத இந்த சீசன் நைன் வந்து வித்தியாசமா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்கனவே வந்து நம்ம சோசியல் மீடியால இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம இவங்களதான் நூறு நாள் பார்த்தாகணும். சரி, வேற ஆப்ஷனே இல்லாம இருக்கு இல்லைங்களா? இப்ப வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, பிபி அன்சீன்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு போன உடனே இந்த வாட்டர் மெலான் டாக்டர் திவாகர் ஆரம்பிச்சிட்டான். வாட்டர் மெலன் நடிப்பு அரக்கன் ஆரம்பிச்சிட்டாப்ல. போனதுல இருந்து தற்பெருமை இருக்குல்ல, அதாவது எல்லாம் இருக்கிறவங்க கூட சும்மா இருப்பான், ஒண்ணுமே இல்லாதவன் வந்துட்டு குதிச்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்றத சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவன் யார் இவன் இவன் யார் இவன் போறதுல இருந்து இவன் தொல்லை தாங்க முடியலங்க. ஒரு பக்கம் பிரவீன் காந்தி, என்னதான் அவர் மேல விமர்சனம் இருந்தாலும் வச்சு செஞ்சாப்ல திவாகர. அவர் போன உடனே என்ன பண்ணிட்டாருன்னா, ஒவ்வொருத்தரையும் பார்த்து இத்தனை ஹீரோ இருக்கீங்க, இத்தனை ஹீரோயின்ஸ் இருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்வதி அண்ணன்னும் போது, அப்ப காமெடி இல்லாம எப்படிமா படம் ஓடும், அப்ப காமெடி தேவமா அப்படின்னு சொல்லும் போது செத்து போச்சு மூஞ்சி, அங்கேயே செத்து போச்சு. வாட்டர் மெலானுக்கு மூஞ்சி அழுகி போச்சு. என்ன சார், ஆஹ் எவ்வளவு பெரிய ஆள் நான், வாட்டர் மெலன் சார் ஸ்டாரு, எவ்வளவு பெரிய ஹீரோ மெட்டீரியல் நானு. அவன் இன்னுமே நினைச்சிட்டு இருக்கான் நான் வந்துட்டு ஹீரோ மெட்டீரியல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அங்க மொக்க பண்ணி விட்டாங்களா. அதுக்கப்புறம் அதே பிரவீன் காந்தியை புடிச்சுக்கிட்டான். நான் வந்துட்டு அவ்வளவு ஃபேமஸ், இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா, நீங்க தான். சோசியல் மீடியால இவனெல்லாம் பார்த்து ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்றாங்கன்ற அறிவு கூட இல்லாம மக்கள் நம்மள ரசிக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க ட்ரோல் பண்றதையே பாசிட்டிவா எடுத்துக்கிட்டா. சோ ஒரே வருஷத்துல நான் செலிபிரிட்டி ஆயிட்டேன். பார்வதி வந்து விஜே, இவங்க அது பண்றாங்க இது பண்றாங்க, அவங்க இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க, நான் அப்படி இல்லை சார். நான் வந்துட்டு ஒரே வருஷத்துல மக்கள் எனக்கு வந்து அது அவ்வளவு ஆதரவு அவ்வளோ இது கொடுத்துருக்காங்க, நான் என் நான் வந்து ஹைப்ல இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஒரு பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆச்சு. ரெட் பேட்ச் ப்ளூ பேட்ச்ன்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் கொடுத்தாங்கல்ல, அதை வந்து பிரிக்கிறான். அதாவது ஹோட்டல் மாதிரி செயல்பட போது டீலக்ஸ் நார்மல் டீலக்ஸ் அப்படின்ற மாதிரி தான் யூஸ்வலா பிரிச்சும் இருக்காங்க. ஸோ சூப்பர் டீலக்ஸ் ஃபெசிலிட்டிஸோட இருக்கிறது தான் வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ். ரெட் பேட்ச்ல இருந்துட்டு அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. இதுதான் வந்துட்டு அந்த கேம். ஸோ உள்ள போயிட்டு செட்டில் ஆனோன்னு ஒரு ஃபைட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. யாரு கூட ஃபைட்டுனாக்கா திவாகருக்கும் நம்ம பிரவீனுக்கும் பிரவீன் வந்து திவாகரை வச்சு செய்ய போறாரு அப்படின்னு நினைக்கிறோம். ஏன் அப்படின்னாக்கா திவாகரை வந்துட்டு ஆஹ் போன உடனே திவாகர் தன்னுடைய தற்பெருமைய ஆரம்பிச்சிட்டார். அந்த இடத்துல எல்லாருமே கோவமாயிட்டாங்க. இவர் வந்துட்டு தன்னை டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்றாரு. இவர் வந்துட்டு பிசியோதெரப்பி தான் இல்லையா? ஆனா இவர் வந்துட்டு பிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் எம்பிபிஎஸ் முடிச்சவங்களே போடணும். ஆனா வந்துட்டு அதை பத்தி என்ன போடுறாருன்னு நம்ம பிடின்னு தானே நீங்க போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி, நான் டாக்டர் தான் அப்படின்ற மாதிரி அடிச்சு பேசிக்கிட்டு இருக்கான். பிசியோதெரப்பி முடிச்சுட்டு பெரிய ஸ்காலர் மாதிரி பேசிட்டு இருக்கான். இவன் வந்துட்டு வெறும்னே ஒரு பிசியோதெரபிஸ்ட் தான். அதை பயங்கரமா பில்டப் கொடுத்துட்டு கெமியும் பிரவீனும் பயங்கரமா வந்துட்டு காண்டாயிட்டாங்க. நீங்க வந்து பிசியோதெரபிஸ்ட் தான், நீங்க டாக்டர்லாம் கிடையாது. சஃபிக்ஸ்ல வந்துட்டு நீங்க பிசியோதெரபிஸ்ட் பிபிடின்னு தான் போடணுமே தவிர டாக்டர் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சவங்க மட்டும்தான் அப்படின்னு செருப்படி கொடுக்க பிரவீன் காண்டாயி, நான் உங்களை அண்ணன் கூப்பிடுறதுனால, நீங்க என்ன தம்பின்னு கூப்பிடுறதுனால நீங்க என்கிட்ட வாய்ஸ் ரைஸ் பண்ணி சத்தமா பேசுறதெல்லாம் கேட்டுட்டு சும்மா இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு பிரவீன் போட்டார். உடனே திவாகர் அப்படியே பம்மிட்டா, அட நீங்க போங்கப்பா, நான் உங்ககிட்ட பேசவே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு பம்பிட்டாப்ல. அதே ஃபைட்டு திரும்பி கெமிக்கும் திவாகருக்கும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கெமி என்ன சொல்லிட்டாங்கன்னா, பை லாவா கொடுத்துருந்தாங்கன்னா நான் ஒத்துக்கிறேன், மத்தபடி எல்லாம் நான் வந்து உங்களை டாக்டர்னு ஒத்துக்க முடியாது. எதுக்காக வந்துட்டு இந்த ஆள் வந்துட்டு இவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்கான் அப்படின்னு தெரியல. இந்த வீடு எதுக்கு, இந்த எல்லாருமே ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு வந்திருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் எலிமினேட் பண்ணி விளையாடணும். இந்த மாதிரி போன உடனே வந்துட்டு இவன் பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா மொத வாரமே இவனை வந்துட்டு எலிமினேட் பண்றதுக்கு சொல்லிடுவாங்க. ஒரே வாரத்துல இவனை தூக்கிடணும்னு பிளான் பண்ணிடுவாங்க. விஜய் டிவி காப்பாத்தல அப்படின்னா பரவாயில்ல, இன்னைக்கு மொத நாளே சரவடியா சூப்பரா போய்கிட்டு இருக்கு. ஸோ இன்னும் என்ன கிறுக்குத்தனமா விஷயங்கள்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டா நடக்குது அப்படிங்கிறத தவற விட விடாம எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ தயவு செஞ்சு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன சீசன் மாதிரியே இந்த சீசன்ல என்னெல்லாம் விஷயங்கள் முக்கியமா நடக்குது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல அப்படின்றத நான் உடனே உங்களுக்கு வந்துட்டு நான் அப்டேட் பண்ணிடுறேன். அதனால வந்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்றத நம்புறேன். அடுத்து இன்னொரு பிக் பாஸ் வீடியோட நான் சந்திக்கிறேன். பாய். So take care. மறக்காம ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. ஒரு பத்து பேருக்காவது இது சஜஷன் காட்டும். ஸோ நீங்க எனக்கு பண்ற ஒரே ஒரு ஹெல்ப் அந்த லைக் மட்டும்தான் மக்களே. Thank you.